ஆள் பாதி ஆடை பாதி என்பதற்கேற்ப ஆடைகளில் ஆசை கொள்ளாத மனிதர்களே இருக்க முடியாது. எத்துணை ஆடைகள் இருந்தாலும் புதிது புதிதாக எடுத்து உடுத்துவதில் மனமகிழ்ச்சி அடைவோம் என்று ஆடைகளில் அதிக அக்கறை செலுத்தி வருகிறோம். நெசவு தொழிலுக்கு பெயர் பெற்ற ஈரோடு மாவட்டம் பட்டு முதல் படுக்கை விரிப்புகள் என அனைத்து ஆயத்த ஆடைகளுக்கும் பெயர் பெற்று விளங்குகிறது. இம்மாவட்டத்தின் பவானி ஜமுக்காளம் மற்றும் படுக்கை விரிப்புகள் உலக அளவில் பெயர் பெற்றதாகும். இங்கு கனி மார்க்கெட் சந்தை ஆடைகளுக்கு புகழ் பெற்றதுடன் குறைந்த விலையுடன் அனைத்து வகை ஜவுளிகளும் விற்பனையாகி வருகின்றது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் இந்த சந்தையில் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட சிறு கடைகளில் அனைத்து வகையான ஆடைகளையும் விற்பனை செய்து வருகிறார்கள். அதிகமான கூட்டத்துடன் அமோகமாக விற்பனையாகி வந்த புகழ்பெற்ற கனி மார்க்கெட் சந்தைக்கு தற்போது மக்கள் வரத்து குறைந்து வருவதால் ஜவுளி வியாபாரம் மந்தமாகவே நடந்து வருகிறது என்றும், இந்நகரின் முக்கிய வீதிகளில் இயங்கும் ரெடிமேட் கடைகளுக்கு இந்த சந்தைகளில் இருந்துதான் ஜவுளிகள் மொத்தமாக அனுப்பப்பட்டு வந்த நிலையில் தற்போது பண்டிகை காலங்கள் எதுவும் இல்லாததால் வியாபாரம் குறைந்ததுடன் திருச்செங்கோடு, பவானி போன்ற வெளி இடங்களிலிருந்து வரும் வியாபாரிகளின் எண்ணிக்கையும் குறைந்ததுடன் கடந்த சில மாதங்களாக நூல்களின் விலைவாசியும் அதிகரித்துள்ளதாலும் மின் பற்றாக்குறையாலும் சாயப்பட்டறைகளின் எண்ணிக்கையும் குறைந்து வருவதால் காடா துணிகளை சாயச்சலவை செய்து உடனுக்குடன் வாங்க முடியாமல் வாங்கிய ஆர்டர்களுக்கு தகுந்தபடி குறித்த நேரத்தில் ஜவுளிகளை கொடுக்க முடியாமல் தவித்து வருகிறோம் என்றும், சந்தையில் வியாபாரம் குறைந்தால் துணிகளை வெளியூர்களுக்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்து வருகிறோம் என்று கூறும் இவர்கள் நூல் விலையை குறைத்து மின் பற்றாக்குறைக்கான நிவர்த்திகளை மேற்கொண்டு எங்களின் தொழிலுக்கு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார்கள் ஜவுளி வியாபாரிகள்.
ஈரோடு கனி மார்க்கெட் வியாபாரம் நல்லா சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய வியாபாரங்க. இந்த நேரத்திலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த வருஷம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நூல் விலை வந்துங்க அளவுக்கு மீறி ஆயிடுச்சுங்க. நூல் விலை அதி அதிகமாக ஏறனால ப்ரொடக்ஷன் எதுவும் பண்ண முடியல. ப்ரொடக்ஷன் பண்ணோம்னா ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய சார்ஜுகளும் அதிகமாகிட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி சிறிய சிறிய வியாபாரிகள்லாம் வந்து வியாபாரம் பாதிக்கப்பட்டு வியாபாரம் இல்லாமல் ரொம்ப நலிஞ்சிருக்கிறோம். அதனால் இந்த வியாபாரத்தை வந்து சீர்திருத்தம் பண்ணி பல வியாபாரமெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா இந்த நூல் விலையை வந்து மிக விலையை குறைச்சி உடனே வந்து மத்திய அரசு மாநில அரசு தலையிட்டு இந்த நூல் விலையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து இந்த மின்சாரத்தையும் வந்து ஒழுங்குபடுத்தி வந்தால் தான் இந்த வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க.
நலிவடைந்து வரும் ஆடை தொழில்களை அரசு அக்கறை கொண்டு ஊக்கப்படுத்தினால் உலக அளவிலும் உற்பத்தியில் சிறந்து விளங்க வழிவகுக்கும். லோட்டஸ் செய்திகளுக்காக இளங்கோவன் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.